எனக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன் என்று பவுல் தன் அனுபவத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முன்னிலையில் அறிக்கை செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இழப்பு அல்ல, ஆதாயமே. இரத்த சாட்சிகளின் இரத்தம் திருச்சபையின் வித்து என்றார் திருச்சபை தந்தை தெர்த்தூலியன். ஆம், இது எவ்வளவு பெரிய உண்மை! இன்றைய திருச்சபைகள் இரத்த சாட்சிகளின் இரத்தத்தின் மேலேயே கட்டப்பட்டு வருகின்றன. கிறிஸ்துவின் நிமித்தம் உயிரை கொடுப்பது என்பது இழப்பு அல்ல, அது ஆயிரக்கணக்கானோர் வாழ்வு பெறவே ஆகும். அப்படிப்பட்ட இரத்த சாட்சிகளின் வரிசையில் தன்னை தியாகமாக்கியவர் பானிபெஸ் என்ற பரிசுத்தவான். பானிபெஸ் இயேசுவை பற்றி அறியாத மக்களிடையே தொண்டு செய்து அவர்களை கிறிஸ்துவண்டை நடத்துவதையே தம் வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்டிருந்தார். சிறுவயதிலேயே ஆசிரம வாழ்க்கை வாழ ஆரம்பித்த இவர் தமது முப்பதாவது வயதில் குருவாக அபிஷேகம் செய்யப்பட்டார். இவரின் பரந்த அறிவும் வேத வியாக்கியானமும் பரிசுத்த வாழ்வும் மடாதிபதி பதவியை தந்தது. ஆனால் இவர் அப்பதவியை விட்டு பல இடங்களிலும் சுற்றித் திரிந்து ஆலயங்கள் கட்ட ஆரம்பித்தார். தனி நிறுவனமாக இவர் சேவை வளர தொடங்கியது. பானிபஸ் ஆலயங்களை கட்டியதோடு ஆசிரமத்தையும் நிறுவினார். ஏராளமான குருக்களை தாம் கட்டிய சபைகளில் நியமித்தார். தம்மை முழுவதுமாக வெறுத்து ஓய்வின்றி உழைத்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் இவரின் வாழ்க்கையினால் தொடப்பட்டு திருச்சபையில் இணைந்தனர். திருச்சபையின் அனைத்து வளர்ச்சிக்கும் ஜெபம் ஒன்றையே தனது ஆயுதமாக பயன்படுத்தி தனது குருமார்களையும் அவ்வழியே நடத்திய பானிபெஸ் மக்களின் நினைவில் நீங்கா இடம் பெற்றவர். கிபி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஜூன் ஐந்து ஒரு சிறிய கூடாரத்தில் தம் தொண்டர்களுடன் ஜெபித்துக் கொண்டிருந்தார் பானிபஸ். எங்கிருந்தோ வந்த மூர்க்க கூட்டத்தினர் அரிவாளுடன் அக்கூடாரத்திற்குள் புகுந்தனர். தொண்டர்களின் தடைகளை தாண்டி பானிபஸை தாக்கினர். கயவன் ஒருவனின் வாள் அவரது தலையை துண்டித்தது. இரத்தம் பெருக்கெடுத்து ஓட அவரது உடல் கீழே விழுந்தது. உயிரோ விண்ணுலகம் சென்றது. அன்பரே, நமது பணிகள் உலகம் உள்ளவரை இயேசுவையே புகழ்ந்து பேசட்டும் என்று கேட்போமா? இழந்து போன ஒரு ஆத்துமாவுக்காக கடவுளிடம் பரிந்து பேசின போது யாதொரு வார்த்தையும் சொல்ல முடியாமல் அழுகையும் புலம்பலுமே எனக்கு வந்தன என்று எழுப்புதல் வீரர் சார்லஸ் பின்னி கூறியிருக்கிறார். ஆண்டவரே, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும் வீரர்களை உருவாக்க என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.